உலகெங்கிலும் பேர் பரப்பி வாழும் எம்முயிர் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். உலகத்துல யாரெல்லாம் தனித்தன்மையோட இருக்காங்களோ அவர்களெல்லாம் அழிப்பதற்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. யாரும் தனித்தன்மையா இருந்து விடக்கூடாது. அப்படி தனித்தன்மையா இருக்கிறவனோட நல்ல செயல்களை யாருமே பாராட்ட மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. ஆனா அவன் ஒரு சின்ன செயல், சின்ன தவறு, அவனை அறிஞ்சு செஞ்சிருக்கலாம், அறியாமையும் செஞ்சிருக்கலாம். அந்த தவறுக்கு உலகமே உலகமே அதை எடுத்து பேசும், அவதூறு பரப்பும். அவன் பாத்தியா இப்படி செஞ்சுட்டான், இவன் பாத்தியா இப்படி செஞ்சுட்டான், நாங்கள் அப்பவே சொன்னோம்ல, அவன் அந்த மாதிரி ஆளு, இவன் இந்த மாதிரி ஆளு அப்படின்னு போட்டு அவனை காயடிச்சு காயப்படுத்தி அழிக்கிறது தான் இந்த மக்களோட வேலை. அது இங்கே மட்டும் இல்லை, எங்கேயும் நடக்கும். அது மாதிரி தான் தமிழக அரசியலில் தனித்தன்மையாக நிற்கிற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். அவர் வைத்திருக்கிற கொள்கைகளும் சரி, கோட்பாடும் சரி, எதிர்கால கருத்துக்களும் சரி, அவர் எடுத்து வைக்கிற கருத்துக்களும் சரி, எல்லாமே மற்ற அரசியல்வாதிகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டு தனித்தன்மையாக நிற்பார். தனித்தன்மையாக தான் நின்றுட்டு இருக்கார். அவர் பேசுகின்ற கருத்துக்களை நல்லா உற்று நோக்கி கவனிக்கிறவங்களுக்கு அவர் தனித்தன்மை என்னவென்று தெரியும். ஆனால் அவர் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் இருப்பவர்கள் தனித்தன்மையை வெறுப்பார்கள். இவன் எப்படா இந்த மாதிரி தனித்தன்மையா இருக்கான், இப்படி வளர்ந்துகிட்டு இருக்கிறான், நேத்து வந்த சின்ன பையன், அவனை இத்தனை இளைஞர் கூட்டம் மதிக்குது, இளைஞர் கூட்டம் பின்னாடி போகுது. இந்த கத்தி துப்பாக்கி படங்கள் வந்தது இல்லையா, அந்த படங்கள்ல அண்ணன் விஜய்க்கு ஏகப்பட்ட நெருக்கடி, ஏகப்பட்ட பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளையும் அவர் கூட இருந்து அந்த படம் வெளிவர்றதுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சது அண்ணன் சீமான். ஆனா அதை ஒரு இடத்துல கூட அண்ணன் விஜய் சொல்லவே மாட்டார். ஏன்னா அவர் சொல்லிட்டா அவர் வந்து தனித்தன்மையான ஆளுன்னு தெரிஞ்சிடும், அதனால சொல்ல மாட்டாங்க. அதேமாரி இப்ப தக்லைஃப் திரைப்படத்துல ஐயா கமலஹாசன் பேசினதுக்கு கர்நாடகத்திலிருந்து பெரிய எதிர்ப்பு. படத்தை ஓட விட மாட்டோம், அதை ஓட விட மாட்டோம், இதை ஓட விட மாட்டோம், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. ஆனா அதற்கு முதல் ஆளா வந்து குரல் கொடுத்தது அண்ணன் சீமான் தான். அது எல்லோருக்கும் தெரியும். அது இல்லாம ஒரு படி மேலே போய் அண்ணன் சீமான் வந்து கமலஹாசனுக்கு மன்னிப்பே கேட்கக்கூடாது, ஏன்னா அவர் வந்து தவறான ஒரு தகவலை சொல்லலை, வரலாற்று உண்மையை சொல்லிட்டாரு, அது வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அண்ணன் கமலுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் துணை நிற்போம் அப்படின்னு போட்டு தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஐயா கமலஹாசனுக்கு ஆதரவா குரல் கொடுத்த மொத ஆளு அண்ணன் சீமான் தான். கடைசி வரைக்கும் கமலஹாசனுக்கு ஆதரவாக தான் நின்னாரு, இனிமேலும் நிற்பார். ஆனா கமலஹாசன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா ஆனா அண்ணன் சீமான் பெயரை பயன்படுத்துறதுக்கு அவருக்கு என்ன ஒரு ஈகோ, என்ன ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு தெரியல.
என்ன சொல்கிறீங்க நீங்கள்? வந்து வரலாற்றை படிச்சுட்டு பேசுங்கங்கிறீங்க. அவர் படித்ததுனால தான் பேசுகிறாரு. இப்போ வரலாற்றை வாசிக்க வேண்டியது, படிக்க வேண்டியது மாண்புமிகு ஐயா சீதாராமையா தான். நீங்கள் இங்கேயும் கன்னடர் தமிழர்கள் வாழ்கிறாருங்கிறீங்க. அதே இதை திருப்பி நாங்கள் சொல்லுவோம், இங்கேயும் நிறைய கன்னடர்கள் வாழ்கிறார்கள். எங்கள் தாய் பிள்ளைகளாக நாங்கள் ஒற்றுமையாக வாழ்கிறோம். என் நிலத்தில் என் பூமி தாயின் ஈரக்குலையை அறுத்து, இதயத்தை அறுத்து தயாரிக்க எடுக்கப்படுற மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமா இல்லை மற்ற மாநிலங்களுக்கும் போகுதா? ஏெல்லாம் இப்படி பேசுனா எப்படி? இப்படி இதெல்லாம் வந்து அச்சுறுத்தல். இதெல்லாம் வந்து நீங்கள் கமலஹாசன்னு ஒருத்தர் மன்னிப்பு கேட்குறதா நீங்கள் நினைக்கிறீங்க. அது ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் ஏற்பட்ட பெரும் தலைகுனிவு, அவமானமாக வந்துடும். இந்த இடத்துல அதை அப்படி பார்க்க முடியாது. அது அவரோட கருத்து இல்லை, வரலாற்று உண்மை. அதில் எதுக்கு நான் வந்து தலைகுனியணும்? இன்னும் நீ படம் ஓட விட மாட்டே வீடு. இப்போ நான் சொல்கிறேன், ஒசூரில் வந்து ஓடும், பக்கத்தில் இருக்க எல்லையில் இருக்கிற நம்ம ம மண்ணில் நம்ம படம் ஓடும், தக் லைஃப் ஓடும். அங்கே வாழுகிற ஒன்னே கால் கோடி தமிழன் இருக்கான். நீ என்ன வந்து உள்ளே வந்து படத்தை பார்த்து பேராதரவு கொடுத்துட்டு போ, அவ்வளோதானே. கன்னடர்கள் பார்க்கலைன்னா போட்டும்.
மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும்.
மொத்தமா அவர் கூட்டணியில் இருக்கிற திராவிட கட்சிகள் கூட அவருக்கு வாய் திறக்கல, அவரோட ரசிகர்கள் கூட வாய் திறக்கல. ஆனால் முதல் முதல்ல உறுதுணையா நின்னது அண்ணன் சீமான் தான். ஆனா வாய் திறந்து ஒரு வார்த்தையாவது எனக்கு பக்கபலமா நின்ன தம்பி சீமான் ஒரு வார்த்தை கூட பதிவு பண்ணல. எது தடுக்குது? ஏன் உங்களுக்கு இந்த தாழ்வு மனப்பான்மை? அது இல்லாம ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம அண்ணன் ரங்கராஜ் பாண்டேவுக்கு ஐயா கமலஹாசன் ஒரு பேட்டி கொடுத்துருப்பார். அந்த பேட்டி நீங்களே பார்த்துட்டு வாங்க.
நான் சொல்றேன், எனக்கு ஜாதி கிடையாது, அதுல பொய்யே கிடையாது. சொல்ல சொல்லுங்க ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல்வாதி எனக்கு அந்த ஓட்டு விளையாட்டுல நான் ஜாதியெல்லாம் கொண்டு வர மாட்டேன், சத்தியம் அப்படின்னு சொல்லுங்க. அவர் தான் என் தலைவர்.
அப்படி யாருமே தமிழ்நாட்டில் இல்லை.
இந்தியாவிலே கிடையாது.
பேட்டியை பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இந்த பேட்டிக்கு முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி அன்னை சீமான் பேசின பேச்சு கேட்டுவாங்க.
என் சமூக கடமை நான் செஞ்சிடறேன். ஆதி தமிழ் குடியை பொது தொகுதியில நிப்பாட்டுறேன். தமிழன் என்று பார்த்தால் போடு, அவன் தாழ்த்தப்பட்டவன் என்று நினைச்சா போட்டுறாத ஓட்டு எனக்கு தீட்டை.
நமது சின்னம் விவசாயி.
போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க தமிழர்.
ரெண்டையும் கேட்டாச்சா?
இதிலிருந்து என்ன தெரியுது? அந்த மாதிரி ஒரு தலைவனை காட்ட சொல்லுங்க. காட்ட வேண்டியதில்லை. நீங்க பேசுறதுக்கு முன்னாடி, இந்த பேட்டி நடக்கிறதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல பல மேடைகள்ல நீ சாதி வார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு, எந்த உலக தலைவனா அப்படி சொல்லியிருப்பானா?
சத்தியமா சொல்றேங்க, எந்த சாதியினராக இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்ற தைரியம் எனக்கு இருக்கு. ஆனா நம்ம அரசியல்வாதிகள்கிட்ட எந்த சாதியை சார்ந்தவனா இருந்தாலும் பரவாயில்ல, அங்க வேட்பாளரா போடுங்க அப்படின்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? அந்த ஒரு தைரியம் காண்பீங்களேன்.
சாதி மதத்திற்கு கடந்து நிற்பவர்கள், சாதிக்க துடிப்பவர்கள், சாதி பார்த்து மதம் பார்த்து எங்களுக்கு வாக்கு செலுத்துவதானால் சத்தியமாக கெஞ்சி கேட்கிறேன், போட்டு விடாதீர்கள். உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டாகிவிடும்.
அண்ணன் சீமான் ஒவ்வொரு மேடையிலும் முழங்கினார். சாதி என்பது காலில் ஒட்டிய மலம் போல, அதை கழுவி விட்டு வா. அதே மாரி தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி அலுவலகங்கள் இருக்குல்ல, அதுல வெளிப்புறத்துல சாதி மதம் செருப்பு, எப்படி சாதி மதம் செருப்பு மூணுமே ஒண்ணுதான், அதை வெளியில விட்டுட்டு வாங்க அப்படிங்கிற வாசகங்கள் பொறுக்கி போட்டிருக்கு. ஆனா ஐயா கமலஹாசன் அந்த சமயத்துல ஆமா இது மாதிரி மேடையில பேசியிருக்காரு சீமான், அவர்தான் எனக்கான தலைவர் கூடன்னு சொல்ல வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, அரசியலில் ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு பதிவு பண்றதுல உங்களுக்கு என்ன வெக்கம், என்ன ஒரு தாழ்வு மனப்பான்மை? ஒருத்தன் தனித்தன்மையே இருக்கக்கூடாது. அப்படி தனித்தன்மையா இருக்கிறவன் செய்யற விஷயங்கள் பேசுற விஷயங்கள் வெளியே வரவே வராது, வெளியே பேசவும் மாட்டாங்க. ஆனா ஒரு சின்ன தவறு சேட்டம், ஒரு சின்ன தவறு, அப்படி மொட்டு மொத்த உலகமும் திரண்டு வந்து இந்த வெறி நாய்கள் கத்துன மாதிரி வந்து கத்திக்கிட்டு குலைக்குங்க. அதுல முதன்மையா இருக்கிறது திராவிட வாடகை வாய்கள் நிறைய இருக்கு. அதாவது நாய் சும்மா இருந்தாலும் நாய் வாழ சும்மா இருக்காது அப்படிம்பாங்க. அது மாதிரி தலைமை சும்மா இருந்தாலும் இந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, வாடகை வாய்கள் தூக்கிட்டு ஓடி வந்துடும். வெறி குடிச்ச நாய்கள் மாதிரி கத்த ஆரம்பிச்சிடும். உலகத்துல எவனும் தனித்தன்மையா இருக்கக்கூடாது. அப்படி தனித்தன்மையா இருக்கிறவனை அழிக்கிறதுக்கு இந்த உலகம் என்னென்ன செய்யுமோ அதை அத்தனை செய்யும். உலகத்துல தனித்தன்மையா இருக்கிறவங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? முதல்ல தனிமைப்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் சிறுமைப்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் கீழ்த்தரமான விமர்சனங்களை வைப்பாங்க. அத்தனையும் அவன் தாங்கி அடிபட்டு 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 மிதிபட்டு மிதிபட்டு அத்தனையும் தாண்டி ஒரு கம்பீரமா நிக்கிறப்போ அவங்களுக்கு பகுத்தறிச்சலோட கூடிய ஒரு வார்த்தை வரும், ஆமா ஜெயிச்சிட்டான் அப்படின்னு.
வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.
மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான்.
தெரியாத இரவுகள் இருக்க போவதில்லை. வீண பொழுதுகளை நாம் சரியாக பயன்படுத்துவதில்லை.